சொல்லுங்க. Hi friends,
Hi friends, bye bye.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நாங்கள் இன்னைக்கு நியூ இயர் ஸ்பெஷல் கோலம் போடுறோம் என்ன, அப்படி தானே ரேஸு?
சரி சரி வா வா.
எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகலை. போட்டு போடும்போதே எடுக்கலாம்னு பார்த்தா எடுக்க முடியல. இந்த இந்த பசங்களால தான். இங்கே பாருங்க, இவ்வளோ அமக்கலம் பண்ணா. இதோ இன்னொன்று வருது வாள்.
இது வந்து இப்படி வந்து எப்படியாச்சு.
இது இது அருந்த வாள். இங்கே பாருங்க, இவ்வளோ அமக்கலம் பண்ணிக்கிட்டு இருந்தா என் எப்படி கோலம் போட முடியும்? சரி, ஃபுல்லாக ஃபினிஷ் ஆனவொடனே காமிக்கிறோம், பார்க்கலாம்.
அவுட்லைன்லாம் கொடுக்கணும், கொடுத்தோடே பார்க்கலாம்.
ஆமாம், அவுட்லைன்லாம் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏய் பாய்.
நியூ இயர் ஸ்பெஷல் இதுதான் இன்னைக்கு.
ஆ மொட்டை மணி போலாம், டைம் வேண்டாம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு. யாரும்மா போட்டா மோசிமா இன்னைக்கு? ஆ நானா போடுறா.
நீங்க
இங்கே பாருங்க, நியூ இயர் கோலத்துக்கு வந்த சோதனையை பாருங்க. கார் ஏற்றிட்டு போயிடுச்சு. கோலம் போட்டு முழுசா முடிக்கல, அதுக்குள்ள இப்படி பண்ணிடுச்சு.
பாவம், கஷ்டப்பட்டு போட்ட கோலம் போச்சா?
போச்சே. சரி, ஆல்ட்ரு பண்ணுவோம்.
தள்ளிகிரி
ஆல்டர் பண்ணி
பண்ணி முடிக்கிறாங்க அவங்க.
ஒரு பிக்காது போடுவோம் ஆல்ட்ரு பண்ணி. ஷார்ட்ஸுக்கு ஷார்ட்ஸுக்கு
காத்தடையும்
சித்தப்பா, இதான் ஒரே டைம்ல ரெண்டு கோலம்.
எஸ், அதான் ரெண்டு கோலம் ஒரே டைம்ல. அப்படியே கார் ஆச்சு அங்கே கொண்டு போட்டுச்சுடி. அதான் ரெண்டு கோலம் ஒரே டைம்ல.
ஒரு கோலம் வந்து முழுசா இருக்கு, ஒரு கோலம் வந்து
அதான் அந்த கார் எப்படி பண்ணிட்டு போயிடுச்சு பாரு. காமி மோசினி அத
கோலம்.
போச்சா? சொதப்பலா? நியூ இயர் கோலம் சொதப்பல்.
சொடப்பல் நியூ இயர் கோலம் this is.
பாவம், உங்க சித்ரா அதை கஷ்டப்பட்டு போட்டாங்க போச்சு.
பானை தானே நீ வரைஞ்சி விட்டு தானே நீ, அவ்வளோதானே. கோலம் ஃபினிஷ் ஆயிடுச்சு. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. மோசிகா நல்லா இருக்குதாம்மா நம்ம கோலம்?
நல்லா இருக்கு.
ஆ,
ஆனா நான் காரணா வந்து ஏட்டிட்டு போயிடுச்சு.
கார் ஏற்றிச்சுலாம்மா. கார் ஏற்றி எங்கே போச்சு? இங்கே பாரு, இன்னொரு கோலம் போட்டு வச்சுச்சு காரு.
இன்னொரு கோலம் போட்டுருச்சு.
சொதப்பல் ஆயிடுச்சு. நாங்கள் அழகாக போட்டு வச்ச கோலத்தை ச்சே எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டோம் தெரியுமா? ஆனால் இப்போ ஏதோ ஃபினிஷ் பண்ணிட்டோம். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள்.
இந்த வீடியோ
இரு, நாங்கள் கோலம் போட்டு முடிச்சாச்சு. இனிமேல் கேக் வாங்க போகிறோம். நாங்களும் கேக் கட் பண்ண போகிறோம் இன்றைக்கி. எங்கள் கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் நியூ இயருக்கு என்ன கோலம் போட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
Happy new year, happy.
சரி, இந்த வீடியோ இப்போ முடிச்சுக்கலாம். நாங்கள் டைம் ஆயிடுச்சு, கேக் வாங்க போகிறோம். அப்படிதானே மோசிமா? ஆ, நாங்கள் ஃபஸ்ட் டைம் கேக் வெட்ட போகிறோம்.
ஆமா, ஆ கொசு கடி. இந்த வண்டி சொன்னா அப்பையில இருந்து கேட்டு
நான் சொல்லலாமா? பா. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய் பாய்.
இன்னைக்கு அர்ஷா தூங்கிட்டா
அண்ணா அண்ணா வீடியோல காணும்.
காணும்.